வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலையினுடைய வார் ரூம் முழு வீச்சில் பாண்டேவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஏன்னா பாண்டே அண்ணாமலைக்காக கத்துனதுங்கிறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். கூட்டம் கத்துது அப்படின்னா அதில் என்ன இருக்குது? 3 வருஷம் ஒரு தலைவராக இருந்தனால கத்துறாங்க. நயினார் 2 வாரம் தான், 2 மாதம் தானே அது, அதனால சவுண்டு கம்மியாக இருக்குது. இதுக்காகலாம் நீங்கள் அவருக்கு பெருசாக செய்யணும்னு கிடையாதுன்னு பாண்டே பேசியிருக்காப்புல. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, அதுதான், அதாவது பாண்டே வந்து அண்ணாமலை எதிர்த்து பேசியிருக்காப்லையா?
அண்ணாமலைக்கு கத்துறதுங்கிறது ஒரு 3 வருஷம் தலைவருங்கிறதுனால கத்துறாங்க. நயினாரும் 3 வருஷம் இருந்தால் அதை விட கூட கூட கத்தலாங்கிற டோன்ல பேசியிருக்காப்புல.
அப்போ ஆமாம், அடுத்து அதாவது பாண்டே புரிஞ்சிச்சா? அப்போ நம்ம ஏற்கனவே போட்டது இருக்கா, அந்த பழைய வீடியோ எடுத்து போடுங்க. பாண்டேனால தான் குழி பறிக்கப்பட்டு குழியில் தள்ளப்படுவார் அண்ணாமலைன்னு நம்ம ஆரம்ப நாள்லேயே சொல்லிடுவோம். பாண்டே கூட இருந்தே கழுத்தறுத்து சாவடிக்கிறதுல பாண்டே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள். கூட பழகியே கழுத்தறுத்து கீழே போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான ஆள் பாண்டே அப்படின்னு அரசியலில். தனிப்பட்ட முறையில் நமக்கு நண்பன் தான், நல்லா தான் சொல்ல முடியாது. பட் அரசியல் ரீதியாக பாண்டே வந்து மிக கொடூரமான ஒரு ஆள். ஒருத்தனை வந்து தூக்கி விட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறதுல பாண்டே மாதிரி. அண்ணாமலைகிட்ட 3 வருஷம் காசு வாங்கி, நான் சொல்றது லஞ்சம் கிடையாது, விளம்பரம் வாங்கி மார்க்கெட்டிங் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து போனார்.
அவர் அமெரிக்கா போனார், ஆஸ்திரேலியா போனார், அங்கிருந்து லைவ் அடிக்கிறது,
அங்கே கூட்டம் வந்தது, இங்கே வந்தது, லைவ் பண்ணுறேன்னு சொல்லி எவனோ ஒருத்தன் வீடியோ எடுத்து, ஃபோன் வீடியோலாம் எடுத்து அண்ணாமலைக்கு ஆரவாரம் லண்டனில் கை தட்டினார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு அண்ணாமலை காசு பூரா வாங்கி வாயில போட்டு இன்றைக்கி அண்ணாமலையை கட்சியை விட்டு தூக்க போகிறாங்க. ஏன் தெரியுமில்ல உங்களுக்கு?
கட்சி விட்டு
ஆனால் அண்ணாமலை வெளியே கட்சியை விட்டு வெளியே போக போகிறாங்க. வெளியே போகிற நிலைமைக்கு ஏன்னா அனுப்ப போகிறாங்க.
போறாரா அனுப்பப்படுறாங்களா?
என்னன்னு கேட்டால், எப்போவுமே தேசிய கட்சிகளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வளர்றவனை பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காது.
அது ஒரு நிறுவனத்துக்கும் பிடிக்காது. அந்த நிறுவனத்துக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு வைத்தறிச்சல் ஆயிரும். ஏன்னா இவனை வச்சு தான் நம்ம கம்பெனியா அப்படின்ற மாதிரி நிறுவனத்தில் இருந்தால் அது அகில இந்திய கட்சியில் இது வந்து சொல்லவே வேணாம். ராகுல் காலத்துலேருந்து எல்லார் காலத்துலையும் ராகுல், அது காங்கிரஸ்காரங்க இன்னும் கொடூரமானவங்க. ஒருத்தர் வந்து சிஎம் ஆயிட்டார் அப்படின்னா கொலை கூட செய்கிறதுக்கு அப்படின்னு கடந்த காலத்தை சொல்லுவாங்க, நம்ம சொல்ல முடியாது அதை. ராஜசேகர ரெட்டிலாம் ஹெலிகாப்டரில் போய் செத்தார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க இன்னும் கொடூரமானவர்களாம் சொல்லுவாங்க.
பிரிஞ்சு வந்து இது முதலமைச்சர் ஆனதும் உண்டு. சரத்பவார், மம்தால இருந்து பல பேர் அவங்கள ஒழிச்சு விட்டுட்டு அந்த ஸ்டேட்ல உள்ள இருந்து வெளியே வந்தவங்க தான்.
வந்து அந்த கட்சியை காலி ஒழிச்சு, காங்கிரஸை ஒழிச்சு கட்டினதே காங்கிரஸ்குள்ளே இருந்தவங்க தான். சரத்பவாரை வளர்ச்சி பிடிக்காம சரத்பவார்லாம் ரொம்ப குடைச்சல் கொடுத்தாரு. இந்திரா காந்தி ரேஞ்சுக்கு வரணும்னு நினச்சாரு, அதனால ஒழிச்சு ஒன்றும்லாம் உட்கார வச்சிட்டாங்க. மம்தா பானர்ஜி ஏதோ காங்கிரஸ் விசுவாசியாக இருந்து வெறி பிடித்த ஒரு விசுவாசியாக இருந்துச்சு. அதை போட்டு டார்ச்சர் பண்ணது தான் அது தனியாக போய் இவங்களை ஒழிச்சு கட்டிச்சு, காங்கிரஸே இல்லாமல் முடிச்சு பண்ணி விட்டுருச்சு.
மொத்தமாக அந்த ஸ்டேட்லேயே இல்லாமல் பண்ணிருச்சு நம்ம.
அதுக்கப்புறம் ஆந்திராவில் ராஜசேகர ரெட்டியை முடித்தாங்க, காங்கிரஸே இல்லாமல் பண்ணி விட்டாங்க. தெலுங்கானாவில் மட்டும்தான் இருக்குது. இப்போ அடுத்து வந்து கை வச்சாங்க அப்படின்னா அதுவும் போயிடும். ராஜஸ்தான் இப்படி தான் போச்சு, குஜராத் இப்படி தான் போச்சு.
போச்சு.
இப்படி காங்கிரஸ் ஒழிஞ்சதுக்கு காரணமே இதுதான். இப்போ அடுத்து வந்து பிஜேபி ஒழிய போகிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ அண்ணாமலைக்கு நேம் ஆயிடுச்சு அப்படின்னோடனே அண்ணாமலையை ஒழிச்சு கட்டி தூக்கிடணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போ தம்பி பாண்டே என்னன்னா கூடயே இருந்து காசை வாங்கி தின்னுவிட்டு முதல் நாள் வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணிட்டு அண்ணாமலை தான் முதலமைச்சர். நீங்கள் பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள்.
அண்ணாமலை பிஎம் மெட்டீரியல் எல்லாம் பேசினதெல்லாம் நடந்தது.
பிஎம் மெட்டீரியல் இப்போ என்ன, இப்போ என்ன ஜாக்கெட் பிட் மெட்டீரியல் ஆயிடுச்சா, என்ன ஆயிட்டார் அண்ணாமலை? இந்த திருட்டு பையனுக்கு பூரா என்ன பண்ணுவாங்கன்னா காசை வாங்கி தின்னுவிட்டு ஒருத்தனை அதை தான் நம்பாத நம்பாதான்ற இப்பயும் சொல்கிறோம் அண்ணாமலைகிட்ட. அண்ணாமலை இருந்தாலும் சரி, அந்த கட்சியை விட்டு வெளியே போனாலும் சரி, அண்ணாமலைக்கு நம்மெல்லாம் எதிரி அண்ணாமலை நம்மளை பார்க்கலாம், எதிர்கருத்துடையவர்களாக பார்க்கலாம். எதிரின்னா தனிப்பட்ட முறையில் இல்லை, எதிர்கருத்துடையவர்களாக பார்க்கலாம். நம்ம என்றைக்குமே கழுவி ஊற்றுறது கருத்தை தான் கழுவி ஊற்றிட்டு தான் இருக்கும்.
ம்
ஆனால் அண்ணாமலை சிஎம் மெட்டீரியல் பிஎம் மெட்டீரியல்னு எவன் தூக்கி விட்டவனோ அவன்கிட்ட தான் ஆபத்து, அவன் தான் ஒழிச்சு கட்டுவான். பிராமண லாபி ஒழிப்பதற்கு, அண்ணாமலை ஒழிப்பதற்கு தீவிரம் காட்டி வருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த முடிச்சிட்டாங்கல்ல அண்ணாமலை பாதியை. இதில் வந்து அமித்ஷா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே இப்போ டெல்லியில் போயிட்டு மாநில தலைமை பேசியிருக்காங்க. பார்த்தீங்களா, நீங்கள் வரும்போதே கத்துறாங்க பாருங்கள், பிஎம் கத்தலை, உங்களுக்கு கத்தலை, நீங்கள் வந்து உள்துறை அமைச்சர், அமித்ஷாஜி அமித்ஷாஜின்னு கத்தியிருந்தா பரவாயில்ல, நான்லாம் அப்படி தான் சொல்லியிருந்தேன், அமித்ஷாஜிக்கு மட்டும்தான் கத்தணும், எனக்கு கூட கத்தக்கூடாதுன்னொன்னே என் ஆட்கள் எனக்கு கத்தலை, உங்களுக்கு கத்தாம மறந்துட்டான்.
ம்
ஆனால் அண்ணாமலை வந்து டோட்டலாக ஸ்கோர் பண்ணி, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நீ என்ன அமித்ஷா பெரிய மண்ணாங்கட்டியா பேச விடாமல் கத்துறான் அப்படின்னா உங்களுக்கே இடைஞ்சல் கொடுக்குற அளவுக்கு ஒருத்தன் எதிர்கட்சியில் கூட இல்லை இல்லை ஜி, எல்லாம் பயப்படுறாங்க.
உங்களையே பேச விடாம, உங்களையே பேச விடாம.
எடப்பாடி கூட சத்தத்தையே காணாம். ஆனால் இந்த அண்ணாமலை பாருங்கள், நீங்கள் பேசும்போதே கத்தி, நீ எல்லாம் ஒரு ஆளாயா, குஜராத்லேருந்து வந்துட்டேன்னு நீ கிழிச்சிருவியா, நீ யூபியில் போய் கிழிக்கலாம், நீ பீகாரில் கிழிக்கலாம், தமிழ்நாட்டில் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது, எங்கள் அண்ணாமலை ஜி தான் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டான் சார் இந்த பையன். இப்படின்ற மாதிரிலாம் ஏற்றி விட்ருக்காங்க. ஆயா போய் பாயா கொடுத்துருக்கு. யாருக்கு ஆயா போய் என்ன பண்ணிருக்கு, இதுதான் ஜி நான் அப்பயே சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு, அண்ணாமலைனால தான் கட்சியே செதஞ்சு போச்சு ஜி, உங்களே இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது என்னையெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க ஜி, என்னையெல்லாம் வாழ விடாமல்
அதான் பயத்தோட தான் கத்தி மேல் நடக்கிற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு.
நான் தான் ஜி இருக்கேன். நான்லாம் வந்து இப்போல்லாம் வெளியே போகிறதே இல்லை ஜி, டி நகர் பார்க்க தவிர வேறு எங்கேயும் போகிறதில்ல. அங்கே ரெண்டு கம்பி இருக்குது, அதை சுற்றுவேன், காலையில் சாயந்தரம் வந்துடுவேன், இதை தவிர இல்லை ஜி. என்னை ஒழிச்சு கட்டிட்டாங்க ஜி. இந்த அண்ணாமலை ஆமாம், அந்த நாகாத்தம்மன் கோயிலுக்கு முட்டை பால் வைக்கிறதோட நான் வெளியில் போகிறதில்ல ஜி, ஏன்னா பயமாக இருக்குது எனக்கு, எதிர்கட்சிக்காரங்களை பார்த்தா பயம் இல்லை.
கோயிலுக்கு எங்கள் ஏரியாலே பிள்ளையார் கோயில் இருக்கு, எப்போனா நாகாத்தம்மன் நாகா கோயில். இத்தனை வருஷம் அரசியலுக்கு வந்துட்டு இப்போ கிளினிக்கும் போட முடியாது.
ஆமாம், இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு எல்லாமே தொழில் மறந்து, ஊசி எந்த பக்கம் போடுறதுன்னே தெரில, புரியுதா உங்களுக்கு? குனியை வச்சு எங்கே போடுறதுன்னே மறந்துட்டேன், குனியை வச்சு போடுறதா நிம்முறை வச்சு குத்துறதான்றது கூட எனக்கு மறந்துடுச்சு. இப்படி நான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னை இப்போ பாருங்க ஜி, உங்களுக்கே இவ்வளோ செக் வைக்கிறாங்கன்னா இந்த அண்ணாமலை வந்து எனக்கு எவ்வளோ பண்ணியிருப்பாரு அப்படின்னு. அப்புறம் பிராமண சமூகத்தில் இருக்கவன் பூரா சொல்லியிருக்கான், ஆர்எஸ்எஸ்ல இருக்கவன்
அவங்க நிர்மலா சீதாராமன் மூலியமாகவும் சில இன்புட்ஸை கொடுத்துருக்கலாம் பாதிக்கப்பட்டவங்க.
சரி இப்போ கொடுத்துருப்பாங்க. இனிமே நிர்மலா சீதாராமன்லாம் மதிக்கவே இல்லை.
ஊரே மதிக்கிறாங்க அவங்கள, கேவலமாக பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில். எலெக்ஷனில் நிற்க விடாமல் பண்ணது நிர்மலா சீதாராமனை அண்ணாமலை தான் அப்படின்னு கூடாங்க.
அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து கூட்டெல்லாம் செஞ்சாங்க.
எல்லாம் என்ன அந்த அம்மா நிற்க விடாமல் பண்ணிட்டாங்க.
ஆனால் இல்லை
நான்லாம் வந்து இந்த ஆயா என்ன சொல்லியிருக்கேன்னா, நான்லாம் வந்து சென்னையில் போட்டி போடும்போது எனக்கு வந்து ரொம்ப பிரச்சாரம் கூட பண்ணாமல் நெருக்கி ஆளைய விடாமல் ரொம்ப பண்ணி விட்டாப்புல. ஆனால் அண்ணாமலை மேலே கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கே இப்படி வச்சுட்டாங்களே ஜி, மரண பயத்தை காட்டினாண்டா பரமான்ற மாதிரி நீங்கள் பேசும்போது உங்களே பேச விடலைன்னா அப்போ எங்கள் நிலமெல்லாம் என்னன்றதை இது பண்ணிருக்காங்க. பண்ணதில் அமித்ஷா ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டேன், இப்போ என்ன பண்ணலான்றீங்க, இப்படியே விட்டுருங்க ஜி, எந்த பதவியும் தராதீங்க, மதிக்காதீங்க, அடுத்து எந்த மேடையில் ஏற்றாதீங்க, சரி அதே மாதிரி பண்ணிக்கங்க இப்போதைக்கு நான் சொல்கிறேன்னு இருக்காங்க.
இல்லை, இப்போ அண்ணாமலை வேற ஒரு இடத்துல வார் ரூமெல்லாம் கலைக்கணும்னு நயினார் சொல்லி க்ளோஸ் பண்ண பிறகு வேற ஒரு இடத்துல ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காருங்கிற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. அவங்க நேற்று போட்டு தமிழிசையே அடிக்கிறாங்க. அவங்க பாண்டேவை அடிக்க போய் பாண்டே சொல்றாரு 3 வருஷம் அவர் தலைவராக இருந்தாலும் கத்துறாங்கன்னு. தமிழிசை கூட தான் 6 வருஷம் தலைவராக இருந்துச்சு. அந்த அம்மா ஏன் ஒருத்தர் கூட கத்தல?
ஆமாம் அது உண்மைதான்.
பிஜேபி காரனே கேட்குறான்.
ஆமாம் அது உண்மை தானே. பிஜேபிக்காரன் வந்து இப்போ அண்ணாமலை மேலே பாசம் வச்சிருக்கான், ஆயா மேலெல்லாம் பாசம் வைக்கல. அவங்க ஆயாவா அண்ணாமலையானா அண்ணாமலை தான், ஆயா ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது பாண்டே ஆயாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் பாண்டே பாயாவாயிருவாப்புல. ஸோ அதனால் பாண்டேக்கு இப்போ வந்து என்னென்னா யார் காசு கொடுக்குறான்னு சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன பேமெண்ட் ஆரம்பிக்கல, இப்போ முன்னாடியே அட்வான்ஸாக அந்த மாதிரி போட்டு அடித்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சப்போர்ட்டிவாக பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி லாபி அண்ணாமலை அடுத்து பதவிக்கு வந்துடக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்களே. ஏன்னா மேல் மட்டத்திலிருந்து
அண்ணாமலை இருக்கவே கூடாதுன்னு யோசிக்கிறாங்க.
பிஎல் சந்தோஷ் மட்டத்திலிருந்து ஆர்எஸ்எஸ் தானே கொண்டு வந்தது.
கொண்டு வந்தது இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வளர்றது ஆர்எஸ்எஸ் விரும்பாது.
அவங்களே
புரியுதா உங்களுக்கு?
ஏற்கனவே ஜி ஒருத்தரை வளர்த்துட்டு
ஜி ஒருத்தரை வளர்த்து விட்டு ஜி இறக்க முடியல. இப்போ நவம்பர் மாதம் இருக்குது, ட்ரம்ப்பெல்லாம் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது இவங்களுக்கு. யார் ஆர்எஸ்எஸ்காரங்க ட்ரம்ப்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, இதை தூக்கணும், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. புரியுதா? அதெல்லாம் டெட் பாடியா 3 பேர் தான் இருக்கும், நாலாவது ஒரு கை பிடிங்கன்றது. அந்த மாதிரி ஜியை தூக்கணும், அமித்ஷாவை தூக்கணுன்றதுக்காக அமெரிக்காவில் போய் லாபி பண்ணிகிட்டு இருக்கு ஆர்எஸ்எஸ். நமக்கு தெரியும் அது நீண்ட காலமாக. அமெரிக்காவில் லாபி பண்ணி அமெரிக்காவில் வச்சு அமெரிக்கா ஆப் அடிக்கிறதுக்கு பல வேலைகளை வச்சு துருப்புச்சீட்டுகளை எடுத்து வச்சு மோடியை மிரட்டிகிட்டு இருக்கார் ட்ரம்ப். இப்போ இந்த உள்ளுக்குள்ளே இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் போராட்டம் இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி வருவாங்க. ஏன்னா இன்னும் 3 மாதம் இருந்துட்டு போட்டுன்றாங்க. July August September October 4 மாதம் இருந்துட்டு போட்டோம், அப்புறம் தூக்கிடலாம். இல்லைன்னா சர்வதேச அளவில் வச்சு அடிச்சு விட்ருவாங்க. அதானியை தூக்கி உள்ளே வைக்கிறேன், அதானியை சர்வதேச போலீஸ் தேடும்போது அதானியை பிடிச்சி அவரே வாக்கு மூலம் கொடுக்குறாரு ஜி மேலே அப்படின்னு சொல்லி தூக்கி விட்ருவாங்க.
வாக்குமூலம் வாங்குற வேலைகள், ஏதாவது ஃபைல்ஸ் அவங்களே எழுதுவாங்க, Washington, New York Post, Financial Times அப்படின்னு.
எழுதி ரெடி பண்ணி Washington போஸ்ட்டில் எழுதி, நியூயார்க் டைம்ஸில் எழுதி, எதான்னு எழுதி ஒழிச்சு கட்டிடுவாங்க. ஸோ அது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு.
அந்த மாதிரி அண்ணாமலை நாளைக்கு ஒரு த்ரெட்டா வந்துடக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு பயப்படுது.
பயப்படுறாங்க. இப்போ இருந்துட்டு போட்டோம் கூட்டத்தோட கூட்டமாக, ஆனால் அவ்வளோதான். 3 வருஷம் தான் ஒரு தலைவர்னா அதோட. அப்போ பாஜக போய் மாநில தலைவராக மருந்து குடிச்சு செத்துறதா? அப்போ 3 வருஷம் அதுக்கப்புறம் செத்துடணுமா அவங்க?
என்ன அது கணக்குன்னு பண்ணி ஆயாவுக்கு மட்டும் கவர்னர் போஸ்ட் கொடுத்தீங்க,
ஒரு மேலவை எம்பி 40 வயசு ஆயிடுச்சுன்னா அதை வச்சு கொடுக்கல.
ஆயிரத்தி கொடுக்க வேண்டியது தானே? ஏதாவது ஒரு மாநிலத்தில் நேரம் கொடுத்துருக்கீங்களா அண்ணாமலைக்கு? அண்ணாமலைனால தானே அந்த கட்சி வளர்ந்துச்சு தமிழ்நாட்டில். மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டுன்ற மாதிரி தான் அண்ணா சொன்ன மாதிரி தான் நம்ம சொல்கிறோம்.
இவ்வளவு பெரிய கூட்டத்தை
நான் உண்மையிலே அண்ணாமலை ஒரு விஷயத்தில் ஆதரிக்கிறேன். என்னென்னா, பிராமண இந்த லாபியை டோட்டலாக அடித்து காலி பண்ணாப்புல. அது திமுகவாலே முடியல, திகானால முடியல. திகால வந்து தெண்டச்சோறுன்னு வச்சுங்க, திமுகனாலே முடியல. அண்ணாமலை உள்ளே இருந்தே அதை சாதிச்சாப்புல, எல்லாத்தையும் தூக்கி அடிச்சாப்புல. திருப்பி ரிவர்ஸில் வந்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் அண்ணாமலைக்குன்னு இருக்கிற செல்வாக்கை உடைச்சா பாஜகவுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆயிரும். திருப்பி எல்லாம் கடுப்பாகி திருப்பி அதான் சொல்கிறேன், 2026 திமுக ஓட்டு போட்டுருவான் பிஜேபிக்காரன்லாம். எப்படின்னா, பிஜேபி நல்லா இருக்கணும்னு நினச்சோம், எல்லாம் இது பண்ணோம், இந்துத்துவா இது நம்ம இறங்கி பண்ணோம், ஆனால் இவங்க நம்ம தலைவரை தூக்கிட்டு ஒரு ஆகாவளியை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி. நம்ம இவரை சொல்ல முடியாதவர், இவரும் தலைவர் தான். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து அண்ணாமலை இருக்கிற இடத்துல சமீப காலத்திய இவங்க வந்து என்னென்னா வச்சு வேறு யாரையும் வச்சு பார்க்க மாட்டாங்க. 7% சும்மா இல்லைங்க, -7ல இருந்துச்சுங்க நோட்டால். அதை வந்து மேலே மேலே கொண்டு வந்து
ஸ்கவுட்டு தேர்தலெல்லாம் பாடுபட்டு எச் ராஜா போன்றவர்களெல்லாம்
எச் ராஜா 35 ஓட்டு தான் மொத்தமே. அதில் வந்து 12 ஓட்டு கூட வாங்கலை. அவ்வளோ கேவலமாக இருந்த பிஜேபி அவ்வளோ தூரம் உயர்த்தி வச்சு தான் இவங்கெல்லாம் இப்போ வாய் பேசு. ஆனால் ராஜா இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலையை கம்மியாக பேசவே மாட்டார். ஏன்னா ராஜாவுக்கு அந்த பயம், மரண பயத்தை காட்டியிருக்காப்புல அண்ணாமலை. ராஜா ஊர்லேயே போய் 1000 பேரை திரட்டும் போது காசு கொடுத்து ராஜா பார்க்குறாப்புல, என் வீட்டு வாசலில் 2 பேர், இப்போ என் டிரைவரு இன்னும் 2 பேர் வருவாங்க கட்சிக்காரன்னு சொல்லி ஏதாவது அப்ளிகேஷன் தூக்கிட்டு, இதை தவிர ஒரு 4 பேரை தவிர என் வீட்டுக்கு எவனும் வந்ததில்லை. 4000 பேரை அந்த இதில் கூப்பிட்டா, அந்த யாத்திரையில் கூப்பிட்டது, அதில் ஆப்ரேஷன் பண்ண கண்ணோட அந்த கூலிங் கிளாஸையும் போட்டு வந்துட்டான்.
கூலிங்.
அதனால் அவருக்கு தெரியும் மரண பயத்தை ஏற்கனவே அண்ணாமலையால் காட்டப்பட்டிருக்காரு. ஆயாவுக்கும் தெரியும், மித்த எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்ம தமிழாயா வந்து கன்னட ஆதரவு தமிழாயா, புரியுது, ஹிந்தி ஆதரவு தமிழாயா அப்படின்ற மாதிரி தான் வச்சுக்கணும்.
ஏன்னா அந்தந்த ஊர்ல இருக்க பாஜக கூட அந்தந்த ஸ்டேட்டுக்காக தான் பேசுது.
ஆமாம், இது இந்த கிரகம் வந்து இது வாங்கின காசுக்கு தின்ன சோத்துக்கும் இது வந்து பக்கத்து ஸ்டேட்டுக்காரனுக்கு ஆதரவாக பேசுது, இல்லை ஹிந்திக்கு ஆதரவாக பேசுது.
இவங்க வந்து
இதெல்லாம் என்னத்தை கொண்டு போய் இந்த ஆயாலாம் கொண்டு போய்.
பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.